சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நடக்க இருக்கும் விஷயங்களை உன் வாழ்க்கையில் இதுவரை பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். உன்னை வாட்டி வதைக்கும் மனதை குழப்பம், எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்கும் விஷயங்கள் நடந்திருக்கலாம். என்னுடைய குழந்தையே, மிகவும் கர்ம வினைகளானது கஷ்டப்பட்டு விட்டது. இதற்கு மேல் நான் கஷ்டப்படுத்தவும் விடமாட்டேன். உன்னை எந்த ஒரு நபரும் தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்தவும் நான் விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ படாத கஷ்டங்களை பட்டதால் இப்பொழுது படிப்படியாக முன்னேற வேண்டும் என்று சில செயல்களை செய்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் அதிலும் சில விஷயங்கள் உனக்கு தவறாக நடக்கிறது. இதை பார்க்கும் பொழுது என்னடா இது வாழ்க்கை என்று தோன்றி சில சமயம் வாழ்க்கையே வெறுத்தும் உள்ளாய். என்னுடைய குழந்தையே, இவ்வளவு வாழ்க்கை கஷ்டப்படுத்துகிறது, வாழ்க்கை கஷ்டப்படுத்துகிறது என்று நினைக்காதே. உன்னுடைய பாவங்கள் குறைகிறது, இப்படியாவது குறைகிறதே என்று நினைத்துக்கொள். ஏனென்றால் சில விஷயங்கள் பெரிதாக நடக்க வேண்டிய விஷயங்களை நான் இப்படி உன் வாழ்க்கையில் தந்து உன்னை கரை சேர்த்து கொண்டிருக்கிறேன். நடந்தது எல்லாம் நினைத்த வருந்தாதே. இதற்கு பின் நடக்கப் போவதை மட்டுமே நினைத்து சந்தோஷப்படு. உன் வாழ்க்கையில் நீ எதை நோக்கி ஓடினாலும் தோல்விகள் மட்டுமே இருந்தது. ஆனால் இதற்கு பிறகு சந்தோஷங்கள் இருக்கும். நான் எப்பொழுதும் இதை சொல்கிறேன் என்று நினைக்காதே. நடப்பதை தான் சொல்கிறேன். நீயே நிச்சயமாகவே வியந்து உன் வாழ்க்கையை பார்க்கும் அளவுக்கு நல்ல நிகழ்வானது நடக்கும். அது துவங்கும். நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று தானே உன்னுடைய வாழ்க்கையில் நீயே அமைப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை பலரிட உதவி கேட்டாய், ஆனால் எங்கிருந்தும் கிடைக்கவில்லை. ஆனால் என்னிடமிருந்து சீக்கிரமாகவே உனக்கு உதவிகள் கிடைத்துவிடும். உன்னை நீயே பெருமைப்படும் வகையில் நல்ல எதிர்காலங்களும் நிம்மதியான விஷயங்களும் அனுபவிக்க துவங்கி விடுவாய். இனி யாரையும் நினைத்து பயப்படாதே, செய்யாதே. உன்னுடைய செயலை நீ நேர்மையாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மையாக இருப்பாய். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கு முன்பே நான் வந்து சொல்லிவிடுவேன். தப்பித்து விடலாம் என எதுவுமே உனக்கு பாதிப்பாக இருக்காது. எல்லாம் நல்லதாக இருக்கும். நல்லதையே நினைத்து கொண்டேரு. வாழ்க்கை நிச்சயமாக கரை சேரும் என்ற நம்பிக்கையோடு நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் செய். அந்த விஷயம் மனதில் நிச்சயமாக மிகப்பெரிய நல்லதை உனக்கு உருவாக்கி ஏற்படுத்தி தரும். இந்த சாயப்பாவை நம்பியவன் எவனும் வீண் போனதாக சரித்திரமே கிடையாது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.